வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் 9ஆம் தேதி 25/8/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 4:46 வரை பரணி, பிறகு கார்த்திகை. இன்றைய திதி சப்தமி திதி. இன்றைய யோகம் மாலை 4:46 வரை பிரபலாரிஷ்டம், பிறகு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஹஸ்தம் சித்திரை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. குறிப்பா பெண்களோட பெண் பிள்ளைகளோட ஆதரவு உங்களுக்கு நல்லா இருக்கும். உடல் நலமும் மனநலமும் சிறப்பா இருக்கும். செல்வ நிலையிலையும் எந்த பின்னடைவும் இருக்காது. ஆன்மீக நாட்டமும் அதிகமா இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு இஷ்ட தெய்வத்தை இன்னைக்கு வணங்குவீங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. கலைஞர்கள் உயர்வடைவீங்க. மாணவர்களுக்கு கலை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. இசையில ஆர்வம் அதிகமா இருக்குங்க. கைவினை பொருட்களால லாபம் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு அதிகமாகவே இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சிலருக்கு சொத்துக்களால லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காமதேனுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலருக்கு கோயில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலைகள்ல ரொம்ப கவனத்தோட ஈடுபடுவீங்க. முன்னோர் வழிபாடுகளை செய்வீங்க. பண தட்டுப்பாடு எதுவும் இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விரும்பிய நேரத்துல விரும்பிய தேவைகள் உங்களுக்கு இன்னைக்கு பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கனவுகள் நனவாகும். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். மனசுல நிறைவான ஒரு நிலை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. என்னதான் வரவு அதிகமா இருந்தாலும் செலவுகளும் இருக்குங்க. ஆனா சுபகாரியங்களுக்காக செலவு செய்வீங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மங்கள பொருட்கள் வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. இந்த மாதிரி செலவுகள் தான் இருக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் எல்லாம் எதுவும் இருக்காது. விரய செலவுகளும் இருக்காது. பெண்களுக்கு தைரியம் குறைவா இருக்குங்க. எதை செய்யறதுக்கும் ஒருவித பயத்தோடையும் தயக்கத்தோடையும் இருப்பீங்க. ஆனா சில நேரங்கள்ல துணிஞ்சு செயல்பட்டு வெற்றிகளை பெறுவீங்க. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தாலும் எதுக்குமே மனம் தளராம அடுத்த முயற்சியில ஈடுபட்டு வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மன வலிமை அதிகமா இருக்குங்க. புதிய நண்பர்களோட நட்பு இருக்கும். எல்லார்கிட்டையும் நல்ல விதமா பழகி நல்லவர்னு பேர் வாங்குவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உத்தியோகத்துல ஒரு அனுகூலமான நிலை இருக்குங்க. வீணான விரயங்கள் எல்லாம் இன்னைக்கு தவிர்க்கப்பட்டு சுப விரயங்களா மாறும். பிரயாணங்களால நன்மைகள் இருக்கும். அந்நிய மொழி அல்லது மதத்தினரோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத பய உணர்வு இருக்குங்க. சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலையும் கோபத்தையும் தூண்டக்கூடியதா இருக்கும். மனசு தனிமையை விரும்பும். நண்பர்கள் கூட உங்களுக்கு இன்னைக்கு தொல்லையா தெரிவாங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு அந்த தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. லாபங்கள் அதிகமாக இருக்கும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுது கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு ஆபரணங்களால அல்லது கற்ற வித்தைகளால இன்னைக்கு லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கொடுத்த வாக்க நிறைவேற்றுவீங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். கற்ற கல்வியால நல்ல பயனடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத தொல்லைகளை சந்திக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. யாருக்கிட்டையும் யாரையும் நம்பி ஏமாறாம எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. உடல்நிலையில திடீர் தொந்தரவுகள் வரலாம், கவனமா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். திட்டமிடாத செய்யற செயல்கள்ல கூட இன்னைக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறாமைக்காரர்கள் உங்ககிட்ட இருந்து விலகி போயிடுவாங்க. போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயருங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பிரம்மராம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முக்கிய முடிவு எடுக்கிறது இன்னைக்கு தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. மனசு ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கும். குடும்பத்துல உள்ளவர்களோட ஆலோசனைகளை கேட்டு நடங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 4. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல லாபஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் 2வது இடத்துல இருக்கிறதுனால பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உங்களுடைய தேவைக்கேற்ப பணம் கையிருப்பு இருக்குங்க. மனசுல இருந்த கவலைகள் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல எல்லாரும் நல்ல கலகலப்பான சூழல்ல இருப்பீங்க. நிம்மதியும் சந்தோஷமும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு மற்றவர்களோட குணம் அறிஞ்சு அதுக்கு தகுந்தார் மாதிரி நடந்துக்கிருவீங்க. பொறுமையோட எல்லைக்கே போயிருவீங்க. மாணவர்களுக்கு லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. அடுத்தவங்களால மதிக்கப்படுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க பிரம்மதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய முயற்சிகள் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டவங்க கூட இன்னைக்கு சரியா புரிஞ்சுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப கஷ்டங்கள் நீங்கி ஏதாவது ஒரு வகையில முன்னேற்றம் பிறக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. விருந்தினர்கள் வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழ்வீங்க. கோவில் விழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனை வரலாம். கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் 9வது இடமான பாக்யஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சுக்கிரன் ராசியில ராசி அதிபதியான சூரியனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. பண பிரச்சனை தீரும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியமும் எந்த பின்னடைவும் இல்லாம நல்லா சிறப்பா இருக்குங்க. தந்தையார் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி அவருக்கு சமாதானமாகி அவரோட உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. முன்னோர் சொத்துக்களால லாபங்கள் கிடைக்கும். பெண்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்வதற்கு ஆயத்தமாகக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க.
வேத பாராயணம் செய்யறது அல்லது யோகா போன்ற வகுப்புகள்ல இன்னைக்கு சேரக்கூடிய நிலை சிலருக்கு இருக்கு. மாணவர்களுக்கு ஆசிரியரோட நன்மதிப்பு கிடைக்கும். நண்பர்களோட சேர்ந்து பொழுத கழிப்பீங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. வியாபாரத்துல ஏற்பட்ட நஷ்டங்கள் விலகி நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பாக்கிகள் வசூலாகும், கவலைகள் தீரும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. அடுத்தவங்களுக்காக உழைக்கிற மனப்பான்மை உங்களுக்கு இருக்கும். எல்லார்கிட்டையும் உண்மையா நடந்துக்கிருவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கும் முதலாளியோட ஆறுதல் ஆதரவு சிறப்பா இருக்குங்க. காரியத்துல கண்ணா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 5. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வீண் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம பொறுமையா இருங்க. மனசுல காரணமில்லாத பய உணர்வு இருக்குங்க. பண பிரச்சனைகள் தலை தூக்கும். எப்படி சமாளிக்க போகிறோங்கிற எண்ணம் உங்களை தடுமாற வைக்கும். வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு பேச்சுல கவனமா இருக்கணுங்க. யாருக்கிட்டையும் கோபதாபங்களா பேசாம கனிவா பேசுறது நல்லது. சிறு தவறுகள் கூட பெரிதாக்கப்படலாம், கவனமா இருங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கணுங்க. பகை உணர்வை வளர்த்துக்காம இருக்கிறது நல்லது. உத்திர நட்சத்திரக்காரங்க தணிகை வேலவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய பொருட்களை விரும்பிய நேரத்துல வாங்கி சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழல் இருக்குதுங்க. நினைச்சதை விட அதிக நன்மைகள் இருக்கும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பழகிய பழக்கத்தால நன்மைகள் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அக்கம் பக்கத்தினர் நல்ல ஆதரவா இருப்பாங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குழந்தை வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத தவிப்பு இருக்குங்க. எதையோ இழந்தது மாதிரி வெறுமையா உணர்வீங்க. உடல்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காது. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 5.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும், சந்திரன் இருக்கும் நட்சத்திரம் ராசி அதிபதியோட நட்சத்திரமாக இருக்கிறதும் சிறப்பு. செல்வம் புகழெல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். வாழ்க்கை துணைவிலேயே யோகம் பெறக்கூடிய நாளா இருக்கு. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்லா அந்யோன்யமா இருப்பீங்க. குடும்பத்துல நிம்மதியான சூழல் இருக்குங்க. சண்டை சச்சரவுகள்லாம் சமாதானமாகும். பெண்களுக்கு பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கணவரோட விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. விரும்பிய பொருட்களை வாங்குவீங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளெல்லாம் இன்னைக்கு நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பொறுப்புகளை உணர்ந்து நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குழந்தை வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவினர்களாலையும் நண்பர்களாலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. யாரையும் நம்பி காரியத்துல இறங்காம எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சின்ன விஷயங்களுக்கும் கோபப்படுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து சந்தோஷத்தை கொடுக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பண பிரச்சனைகள் தீரும். மனசுல தெளிவான முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கணக்கு வழக்குகள்ல இருந்த குழப்பங்கள் மாறலாம். ஆனா குழப்பம் ஏதாவது ஒரு வகையில இருந்துகிட்டே தாங்க இருக்கும். காரிய வெற்றி இருக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் 6வது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சுக்கிரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. சினிமா துறை மீடியாவில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும். ஜவுளி கடை நடத்துறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் நடத்துறவங்களுக்கெல்லாம் வியாபாரம் சிறப்பா நடந்து பெரிய அளவுல லாபத்தை கொடுக்குங்க. வருமானத்துல எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு கேட்ட இடத்துல கடன்கள் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்க, சின்ன சின்ன வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் அதிக லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு சொந்த கால்ல நிக்கணுங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில பணம் சம்பாதிக்கணும்னு முயற்சியில இருப்பீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நன்மையான நிகழ்ச்சிகள் நிறைய நடந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கலாம். ரொம்ப முயற்சிகள் தேவைப்படுங்க. அதிக சிரமப்பட்டு தான் ஒரு காரியத்தை முடிக்க முடியும். அவசரப்படாம நிதானமா எந்த ஒரு வேலையும் செய்யறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மகிழ்ச்சியா இருப்பீங்க. உடல்நிலையிலையும் நல்ல உற்சாகம் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். கேளிக்கை விளையாட்டுக்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்களோட பேச்சுக்கள் உங்களுக்கு மன சங்கடங்களையும் மன உளைச்சலையும் கொடுக்கலாம். தேவையில்லாத பேச்சுக்களை காதுல வாங்கிக்காதீங்க. செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கணுங்க. பிரயாணங்களை தேவையில்லாததை தவிர்க்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல லாபாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளால லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குறிக்கோள்களை நோக்கி முன்னேறுவீங்க. தந்தையார்கிட்ட ஏற்பட்ட மன சங்கடங்கள் எல்லாம் விலகும். தாயாரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்குங்க. ஹோமங்கள், யாகங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. பெண்களுக்கு மனசுல தேவையில்லாத நினைவுகள் உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தும். பிரச்சனைகளை பெரிதாக்காம சமாளிக்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மாணவர்களுக்கு பிடித்த இடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. படிக்கிற ஆர்வம் குறைவாதாங்க இருக்கும். மனசுல தேவையில்லாத கலக்கம் இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட நட்பும் அவர்களால நன்மையும் இன்னைக்கு இருக்குங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். புகழ்ச்சிக்கு மயங்க மாட்டீங்க. அடுத்தவங்களுக்காக எதை செய்யறதுக்கும் தயங்க மாட்டீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வாகன வசதிகள் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. மனசுக்கு பிடிச்ச வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பிள்ளைகளோட ஒத்துழைப்பும் அவர்களால பெருமையும் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். குடும்பத்தினருக்காக செலவு செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் 4வது இடமான சுகஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பெண்களால நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டுல பெண்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவிகரமா இருப்பாங்க. சண்டை சச்சரவுகள் எல்லாம் தீர்ந்து சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்கு. வண்டி வாகனங்களால யோகங்களும் லாபங்களும் அதிகமா இருக்கும். டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானம் இருக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணை கிட்ட அன்பு அதிகமா இருக்குங்க. கவிஞர்கள், எழுத்தாளர்களெல்லாம் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு பொது அறிவுல இன்னைக்கு புகழடைவீங்க. உங்ககிட்ட பெருந்தன்மை அதிகமாக இருக்குங்க. அடுத்தவங்களை மதிச்சு நடக்கக்கூடிய பண்பு இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல ஆதாயம் நிறையவே இருக்குங்க. லாபங்கள் அதிகமாக இருக்கும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். உங்களுடைய நல்ல மனசுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்கும். பாக்கிகள் வசூலாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களால இன்னைக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத கோபத்தையும் எரிச்சலையும் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. நண்பர்கள்ட்ட கூட கோபமா நடந்துக்கிருவீங்க. பண வரவெல்லாம் நல்லாவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 2. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடத்துல தைரியஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்து சுக்கிரன் ராசியை பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில யாருடைய பணமாவது கைகள்ல புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. பணத்தை பற்றிய கவலைகள் நீங்கும். கேட்ட உதவிகள் கேட்ட இடத்துல கிடைச்சு நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் சிறப்பான செய்திகளா இருக்கும். பெண்களுக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் நல்லா இருக்குங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்வடைவீங்க. சக மாணவரோட பாராட்டு இன்னைக்கு கிடைக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சு காரியத்துல கவனம் செலுத்துறது நல்லது. சிலரோட நடவடிக்கைகள் உங்க மனசுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். உடல்நிலையிலையும் சோர்வடையக்கூடிய நிலைதாங்க இருக்கு. நிலநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய திறமையால அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. உங்களுடைய தொழில் வளர்ச்சியெல்லாம் அபாரமான வளர்ச்சியா இருக்குங்க.
கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பண புழக்கம் சரளமாக இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. எந்த முடிவையும் தெளிவா எடுக்க முடியாம தடுமாற்றங்கள் இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்த முடியாது. தேவையில்லாத வாக்குறுதிகளை தவிர்க்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நீலம். அதிர்ஷ்ட எண் 4, 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் ஐந்தாம் வீட்டு அதிபதியாகி தனஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளோட வளர்ச்சி அபாரமா இருக்குங்க. பிள்ளைகளால லாபங்கள் கிடைக்கும். மனசுல இருந்த கவலைகள் தீரும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். சந்தோஷமா அந்யோன்யமா எல்லாரும் நல்லா ஒற்றுமையா இருப்பீங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க சிறப்பா செய்யணும்னு நினைச்சு செயல்பட்டீங்கன்னா சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. அந்த ஆற்றலும் திறமையும் உங்ககிட்ட இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு பிள்ளைகளோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். உங்களோட திறமைகளும் செயல்களும் அடுத்தவருக்கு உங்களோட மதிப்பை உயர்த்தி கொடுக்குங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்களால புகழப்படுவீங்க. பொது சேவையில ஈடுபாடு அதிகமா இருக்கும். படிப்புலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு சுய கௌரவத்தை இழக்கக்கூடிய நிலை வரலாம். கவனத்தோட இருங்க. சிலரோட அலட்சியமான போக்கு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். மனமும் அமைதி இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கும். பொறுமைய சோதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. கவனமா இருங்க. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவர் நலன்ல ரொம்ப அக்கறையோட இருப்பீங்க. வீட்டுல நல்ல விஷயங்கள் நடந்து உங்களை சந்தோஷப்படுத்துங்க. கணவன் மனைவி உறவு நிலையில உண்மையான பாசம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. பேச்சுக்கள்லையும் அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு பேசுற தன்மை வேணுங்க. வீணான சண்டை சச்சரவுகளை தவிர்க்கணும். எதுலையுமே பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பிங்க். அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.